ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ சாய்பாலா ஹோட்டல் வந்து நம்ம ரெட்டியார்பட்டி பைபாஸில் இருக்குது. இங்கே வந்து சாப்பிட வந்திருக்கோம் ஹோட்டலுக்கு. ஆ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன தோசை ஆர்டர் போட்டிருக்கேன்னா மஷ்ரூம் பாம்பே மசால் தோசைங்க. பூரா பாருங்கள், மூணு விதமான சட்னி, ச தக்காளி சட்னி, மல்லி சட்னி, தேங்காய் சட்னி. இந்த ஆர்டர்லாம் உங்கள் சைடில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த தோசைலாம் இந்த ஹோட்டலில் கிடைக்குமா? இந்த தோசை வந்து வித்தியாசமாக இருந்துச்சுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா என் முன்னாடி ஒரு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா சிவப்பு கலரில், அது சிக்கன் பக்கோடா ஒன்றும் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஷ்ரூம் ஃப்ரை, சரிங்களா?
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா.
Mushroom fry, mushroom chilli fry, அதனால் அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் குழி பணியாரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் நான் வாங்கி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்கள் அதையும் வீடியோவில் பாருங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் அந்த கார்லேருந்து இறங்கி வந்தேன்ல, அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏத்தால மூணு பேர் இருந்தாங்க. இந்த
இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு.
எங்கள் ஓனர் அண்ணன், அப்புறம் ஓனர் அக்கா, அதுக்கப்புறம் அவங்களோட பொண்ணு. நான் வந்து டிரைவிங் பண்ண தான் வந்திருந்தாங்க காரில். அவங்கள கூப்பிட்டு வந்தேன். அந்த ஹோட்டலுக்கு நான் சாப்பிட கூப்பிட்டு வந்தாங்க. சாப்பாடு வேறு லெவலுங்க. பெரிய ஹோட்டலு, திருநெல்வேலியில் தான் இருக்குது. நம்ம திருநெல்வேலி நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் ரெட்டியார்பட்டி பக்கத்தில் இருக்கிற நண்பர்களே. அந்த ஹோட்டல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். சாப்பாடு வேறு லெவல் நண்பர்களே. நாக்கில் வைக்கும்போது அப்படியே இந்த தோசை அப்படியே கரைஞ்சி மெல்டாகி நெய் நெய்யெல்லாம் ஊற்றி இந்த தோசையில் போட்டிருந்தாங்க. வேறு ஒரு லெவலுங்க. பாருங்க, அந்த அண்ணன் சப்ளையர் அண்ணன், தம்பி கலர் கலராக சட்னி வைக்கட்டுமா, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னாரு. வீடியோக்காக அவர் தான் சட்னிலாம் எனக்கு வைப்பார் பாருங்க. நல்லா இருக்குங்க உண்மையாகவே அந்த ஹோட்டலில் டேஸ்ட் பார்த்தீங்களா? அந்த தேங்காய் சட்னி வச்சாரா? ஓ, இது கனவா? நான் கூட நிஜமும் நம்பிட்டேன்.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
பேசாம படு.
நம்மளாவது கார்லையாவது வந்து ஹோட்டலில் சாப்பிட்றதாவது.